ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். I hope நீங்களாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இந்த மே மந்தோட பார்த்தீங்கன்னா என்னோட கேரியரில் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக ninety nine to two thousand twenty four twenty five years என்னோட கேரியரில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சிஎன்சிலேயே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அது இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலாயிரம் ஸ்டூடெண்ட்ஸை நான் ட்ரெயின் அப் பண்ணியிருக்கேன். சரிங்களா? Fourteen thousand students. அதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தினம் தினம் யாரோ எங்கேயோ ஏதோ உலக உலகத்தில் ஏதோ ஒரு மூலையிலேருந்து தினைக்கு எனக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க. ஹாய் சார் எப்படி இருக்கீங்கன்றாங்க. சில பேர் டவுட் கேட்குறாங்க, சில பேர் எனக்கு அந்த வீடியோஸில் டவுட் இருக்குது சார்ன்றாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எனக்கு மெசேஜ் அனுப்பி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமீப எனக்குள்ள ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. அது என்ன வருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நிறைய பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கால் பண்ணுறாங்க. சார் கால் பண்ணிவிட்டு ஃபாரினில் நீங்கள் அனுப்பி வச்சிங்களா சார், அந்த அந்த பையன் வந்து ஒரு வாரமாச்சு கால் பண்ணல, இந்த மாதிரிலாம் கேட்கும் போது எனக்கு சில நேரத்தில் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே வேலைக்கு போகிறோம், ஓகே வேலைக்கு போகிறவங்களோட பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் உங்கள் அம்மா அப்பாவுக்கு கால் பண்ணுங்கள். இல்லைன்னா இப்போது சமீபமாக எனக்கு ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. அது என்ன வருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கால் பண்ணார், எனக்கு பழைய ஸ்டூடெண்ட்ஸ் கால் பண்ணார். நான் கூட ஆக்சுவலி எப்போவுமே கேஷுவலாக பேசுகிறோம், என்னடா தம்பி எப்படா வந்த ஊரில் இது ஊரில் இருக்கேன் என்ன பண்ணுறடா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், இது மாதிரி இல்லை சார் நான் இப்போது சிங்கப்பூரில் இல்லை சார், இப்போ தான் ஊருக்கு வந்திருக்கேன், அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு, என்னடா ஆச்சு அப்படின்னா, இல்லை சார் ஒரு மூணு மாதமாக வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க, நானும் வந்து பார்க்கணும் பார்க்கணுன்னு தான், ஆனால் வந்து வேலையில் வந்து எனக்கு லீவ் கிடைக்கல, அதனால் வர முடியல, பார்த்தா இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி அம்மா இறந்துட்டாங்க சார் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாகி போச்சு. அதனால் உங்கள் எல்லார்கிட்டையுமே நான் கேட்கறது ஒன்று தான், சரி எல்லாருமே வந்து பேச்சுலராக இங்கேருந்து போயிருக்கோம், வெளிநாடு போயிருக்கோம், ஏதோ ஒரு சம்பாதிக்கிறதுன்றதுக்காக தான் போயிருக்கோம். ஆனால் அந்த சம்பாதிக்கணும் அந்த நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ நேரம் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் எவ்வளோ நேரம் சோஷியல் மீடியாவில் இருக்கீங்க, நானும் பார்த்துருக்கேன். எப்போ பார்த்தாலும் யாராச்சும் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இருப்பீங்க. வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு பார்த்தா கூட ஏதோ ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆன்லைனில் காமிக்கும். பட் அட்லீஸ்ட் ஒரு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் உங்கள் அம்மா அப்பா கிட்ட பேசுங்க. ஏன்னா நிறைய பேர் பேச மாட்டேங்கிறீங்க, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. சரிங்களா? இந்த அந்த நான் சொன்ன தம்பி கூட மூணு மாதத்துக்கு முன்னாடியே உடம்பு சரியில்லைன்னு தெரியும், அட்லீஸ்ட் வந்து பார்த்துருக்கலாம், உடம்பு சரியில்லாத ஒரு அம்மா வந்து பார்த்துருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா மூணு மாசமா விட்டுட்டு இறந்ததுக்கப்புறம் வந்து பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ that எல்லாருக்கும் நான் கே கேட்கறது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் இப்போ இது பண்ணுங்க, வேலைக்கு போகிறோம், நம்ம வெளிநாட்டுக்கு போகிறோம், வெளிநாட்டுக்கு போய் எதுக்காக போகிறோம், சம்பாதிக்கிறதுக்காக போகிறோம். சரிங்களா? அதுக்காக அந்த சம்பாதினை மட்டும் பார்க்காம கொஞ்சம் அப்பா அம்மா கிட்ட பேசுங்க அடிக்கடி. இப்போது இடையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானும் இப்படி தான் இருந்தேன். ஒரு எனக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி ஒன்றும் தெரியல, இந்த அம்மா அப்பா அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா இல்லை. ஆனால் நான் வந்து ஒரு தந்தையானதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது இந்த விஷயம்.
ஓகே, ஒரு ரெண்டு நாள் என் பசங்களை பார்க்கலாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி தான் எல்லா அம்மா அப்பாவும். சரி, உங்களை விரும்பி உங்களை வந்து விருப்பப்பட்டு அவங்க வந்து வெளிநாட்டு அனுப்பலை, ஏதோ ஒரு கஷ்டம், தன்னுடைய குடும்ப கஷ்டத்துக்காக தான் அவங்க அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அப்போது அந்த குடும்ப கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறீங்க நீங்கள், அவங்க அம்மா அப்பா கிட்டையும் பேசுங்க, சரிங்களா? இப்போ இடையில எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. நான் இது வந்து எல்லார்கிட்டையும் கிளாஸ் எடுக்கும்போது எல்லார்கிட்டையுமே சொல்லுவேன், இந்த இன்சிடென்ட்டை பற்றி சொல்லுவேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நானும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி தான் ஒரு நைன்டி நைன் டிப்ளமோ முடிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிறுவனம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் தொழிற்சாலை, சென்னைக்கு முத முதல்ல ஒரு கார் தொழிற்சாலை வருது. அதுக்கு கேம்பஸ் இன்டர்வியூக்கு எங்கள் காலேஜில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நானும் அதில் போய் அட்டன் பண்ணேன். ஒரு ஆறு பேர் அட்டன் பண்ணோம். அந்த ஆறு பேரில் ரெண்டு பேர் செலக்ட் பண்ணிட்டாங்க. அந்த மீதி ரிஜெக்ட் ஆனதில் நாலு பேரில் நானும் ஒருத்தன். ரொம்ப ஃபீல் பண்ணேன் அப்போது, சரி என்னடா நமக்கு வந்து இந்த கார் நிறுவனத்தில் வேலை கிடச்சிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு ஃபீல் பண்ணேன். இந்த ஃபீல் பண்ணிகிட்டே போய்ட்டு என்ன பண்ணேன், என் காலேஜுக்கு பின்னாடி பக்கம் ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தடியில் உட்காந்து ரொம்ப யோசிச்சிருந்தேன், ஏன் நமக்கு கிடைக்கல அப்படின்றது. அப்போது நான் அங்கே பார்த்த ஒரு இன்சிடென்ட் உண்மையிலே சொல்கிறேன், நான் இங்கே நிறைய பேருக்கு கிளாஸ் எடுக்கும்போது அந்த இன்சிடென்ட்டை பற்றி சொல்லியிருக்கேன். நான் அந்த அன்னை, அந்த அன்னையோட தியாகம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு அம்மாவுடைய தியாகம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து உலகத்தில் வேறு எங்கேயுமே அந்த எந்த இதுக்குமே இது ஈக்குவல் கிடையாது. அங்கே ஒரு கட்டட வேலை நடந்துட்டு இருந்துச்சு. அந்த கட்டட வேலையில் மதியானம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டட வேலை இது பண்ணிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாங்க. அந்த சாப்பாடை எடுத்துன்னு வந்து அவங்க அவங்க பசங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு பசங்களுக்கு கொடுத்துச்சு. அந்த அம்மா கொடுத்துட்டு ஏதோ ஒன்றத்தை மறைச்சி எடுத்துன்னு போனாங்க. நான் பார்த்துருந்தேன், என்னடா அந்த பசங்களுக்கு ஏதோ ஒன்றத்தை கொடுத்துட்டு அந்த அம்மா மறைச்சி, ஒருவேளை பசங்களுக்கு தெரியாமல் சாப்பிட போகிறாங்களோ அப்படின்னு நினச்சி நான் அந்த அம்மாவை பார்த்துட்டே இருந்தேன். ரொம்ப உத்து கவனிச்சிருந்தேன், என்னடா பண்ணுறாங்க அப்படின்ட்டு. பார்த்தா அந்த சாம்பார் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சாம்பாரை ஓப்பன் பண்ணி குடிச்சிட்டு வராங்க. அவங்க அந்த அம்மாவுக்கு கொடுத்த அந்த சாப்பாடை பசங்களுக்கு கொடுத்துட்டு அந்த சாம்பாரை மட்டும் அந்த அம்மா குடிச்சிட்டு வராங்க. அப்போது இது எவ்வளோ பெரிய தியாகம், சரிங்களா? நம்ம அம்மாவும் அப்படிதான், நம்மளை ஏதோ ஒரு பெரிய தியாகம் பண்ணி தான் நம்மளை வந்து வளர்க்குறாங்க. அப்போது நான் வந்து உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அட்வைஸ் மாதிரி சொல்கிறேன். நான் இந்த அட்வைஸ்ன்னு நினச்சிக்காதீங்க எல்லாருமே, சரிங்களா? இன்னிலேருந்து எல்லாருமே தன்னுடைய அம்மா அப்பாவுக்கு முதல்ல கால் பண்ணுங்க, சரிங்களா? கால் பண்ணி பேசுங்க. வேலை முடியுது, வேலை முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் கூட பேசுகிறீங்க, சோஷியல் மீடியாவில் இருக்கீங்க, ஃபேஸ்புக்கில் யார் ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கான்னு பார்க்குறீங்க, வாட்ஸ்அப்பில் பார்க்குறீங்க, இன்ஸ்டாகிராம் பார்க்குறீங்க. ஆனால் அம்மா அப்பா கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க, சரிங்களா? அதனால் தயவு செய்து இந்த வீடியோ பார்த்து நான் அட்வைஸாக நினைக்காதீங்க, ஒரு சகோதரராக சொல்கிறேன். எப்போவுமே உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் தான். நீங்கள் தமிழ் எடுத்துக்கிட்டாலே மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மாதா பிதா, அம்மா அப்பா, அதுக்கு அடுத்து குரு. எனக்கு உண்மையிலே நான் குருவாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா தான் கூட இருக்கிறவரு டெவலப் ஆகணும்னு நினைக்கிற ஒரே ஜீவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தான். நீங்கள் எந்த ஆசிரியராச்சும் என் என்கிட்ட படித்தவன் வந்து கீழே போகணும்னு நினச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது.
என்கிட்ட படித்தவன் நல்லா டெவலப் ஆயிருக்கான் அப்படின்னு நினைக்கிறது தான் ஆசிரியர். அது மாதிரி அந்த ஆசிரியர் ஸ்தானத்துல இருந்து சொல்கிறேன், ஆசிரியராக நினச்சிங்க இல்லை சகோதரராக கூட நினச்சிங்க, தயவுசெய்து இன்னிலேருந்து எல்லாரும் அவங்க அம்மா அப்பாவுக்கு கால் பண்ணுங்க, சரிங்களா? இந்த அன்னையர் தினம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த ஏதோ வாரத்தில் இந்த வருஷத்தில் ஒரு நாள் வருதுன்றது கிடையாது. தினம் தினம் நமக்கு அன்னையர் தினம் தான், தந்தையர் தினம் தான். என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்கள் அப்பா வந்து கஷ்டப்படுறவங்ககிட்ட சொல்லியிருக்காருன்னா கண்டிப்பாக இருக்காது, சரிங்களா? அதனால் நமக்கு தினம் தினம் அன்னையர் தினம் தந்தையர் ஏதோ ஒரு நாள் மட்டும். இப்போ நிறைய பேர் நான் பார்த்த சமீபத்தில் எல்லாருமே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா அன்னையர் தினம் தந்தையர் தினம் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அன்னையர் தினம் தந்தையர் தினத்துக்கு நாட்களே கிடையாது. அவங்களுடைய பாசத்துக்கு ஈடிணையே கிடையாது. அதனால் நமக்கு தினம் தினம் அன்னையர் தினம் தந்தையர் தினம் தான், சரிங்களா? அதனால் சப்போஸ் எனக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ உங்கள் மனசை நான் புண்படுத்திருந்தா என்னை மன்னிச்சிங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.